காஞ்சிபுரம் அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள் 10ஆம் நாள் இரவு உற்சவம் வெற்றிவேர் சப்பரம். வெற்றிவேர் சப்பரத்தில் அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடாகி தேவராஜசுவாமி திருக்கோயில் மாடவீதிக்கு எழுகிறார். 10ஆம் நாள் சாயங்கால உற்சவம் பிரம்மோற்சவம். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவம் 10ஆம் நாள் சாயங்கால உற்சவம். வெற்றிவேர் சப்பரத்தில் ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவ சுவாமி பெருமாள் கோயில் மாடவீதிக்கு எழுகிறார். திரும்புகாலில் துவஜா அவரோகணம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. கொடியிறக்கம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன். அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவம் 10ஆம் நாள் இரவு உற்சவம். வெற்றிவேர் சப்பரத்தில் சுவாமி புறப்பாடாகி பெருமாள் கோயில் மாட வீதிக்கு எழுகிறார். திரும்புகாலில் திருக்கோவிலில் துவஜா அவரோகணம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
10ஆம் நாள் இரவு உற்சவம். வெற்றிவேர் சப்பரம் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவம். இன்று துவஜா அவரோகணம். காஞ்சிபுரம் அருள்மிகு வரதராஜ சுவாமி திருக்கோயில் மாட வீதிக்கு தற்போது பெருமாள் எழுகிறார். அஷ்டபுஜ பெருமாள் திரும்புகாலில் திருக்கோயிலில் துவஜா அவரோகணம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிகதாசன். காஞ்சிபுரம் புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவம் இன்று 10ஆம் நாள் இரவு உற்சவம். வெற்றிவேர் சப்பரத்தில் அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடாகி காஞ்சிபுரம் பெருமாள் கோவில் மாடி வீதிக்கு எழுகிறார். வரதராஜ சுவாமி மாட வீதிக்கு எழுகிறார். திரும்புகாலில் திருக்கோயிலில் துவஜா அவரோகணம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன்.